கரூர் பாராளுமன்ற உறுப்பினர் எஸ் ஜோதிமணி இன்று வேடசந்தூர் தொகுதிக்கு வருகை தந்து தொகுதிக்கு செய்த நன்மைகளை விளக்கி துண்டு பிரசுரமாக வெளியிட்டார். இன்று வார சந்தை நாளாக உள்ளதால் சந்தைக்கு பொதுமக்களிடம் துண்டு பிரசுரம் விநியோகித்தார். அதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேட்டியளித்தார்.
இந்த செயல்பாட்டு அறிக்கை வந்து இந்த மாதிரி ஒரு விரிவான பணி நாட்களுடன் கூடிய ஒரு செயல்பாட்டு அறிக்கையை இந்தியாவிலேயே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிடுவது இது முதல் முறை. இதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இந்த செயல்பாட்டு அறிக்கையை வெளியிடுறதா இருக்கும். இந்த செயல்பாட்டு அறிக்கையில நம்ம என்னென்ன பணிகள் பண்ணியிருக்கோம், எவ்வளவு நாட்கள் வேலை செஞ்சிருக்கோம், எவ்வளவு ஊர்களுக்கு நம்ம போயிருக்கோம் அப்படிங்கிற அடுத்து 4 வருஷத்துக்கு என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற முழு விவரம் இருக்கு. முதல்ல வந்து செஞ்ச பணிகள் பத்தி நான் சொல்லிடுறேன். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் ஒரு 17 பேரை சந்திச்சு 96 கோரிக்கைகளை வச்சிருக்கோம். அதை 29 கோரிக்கைகளை ஏற்றிருக்காங்க. அது ரயில் சேவை மேம்பாலங்கள், அது ரயில்வே டிபார்ட்மெண்ட்ல 13 கோரிக்கைகள் ஏற்கப்பட்டிருக்கிறது. தேசிய நெடுஞ்சாலைகள் மேம்பாலங்கள் அதுல 10 கோரிக்கைகள் ஏற்கப்பட்டிருக்கிறது. அதுலதான் நம்ம ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நமக்கு விபத்து நடக்கிற இடங்கள் ரொம்ப அதிகமா இருக்குது. நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியில 15-20 வருஷமா ஒரு 5000 பேர் இறந்துருக்காங்க. ஆனா நான் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பாலத்துக்கான பணிகள் கூட துவங்கப்படாத ஒரு சூழல் இருந்தது. நம்ம இப்ப கிட்டத்தட்ட 13 பாலங்களை நம்ம கட்டி முடிச்சிருக்கோம். அடுத்து கொஞ்சம் ஒரு 3 பாலங்கள் வந்து வேலை நடந்துட்டு இருக்கு. 10 பாலங்களுக்கு இப்ப அனுமதி கிடைச்சிருக்கு. முதல்ல நம்ம கட்டி முடிச்ச பாலத்துல வேடசந்தூர் பொறுத்த வரைக்கும் கருக்காம்பட்டி பாலம் 19.6 கோடி மதிப்புல நம்ம கட்டியிருந்தோம். இப்ப அந்த கருக்காம்பட்டி பாலத்திலிருந்து நீங்க ஒட்டஞ்சத்திரத்திற்கு அது நமக்கு இணைப்பு சாலை வேணுங்கிற கோரிக்கை நீண்ட காலமா இருந்தது. அது 13.26 கோடியில இப்ப அந்த இணைப்பு சாலைக்கு மதிப்பீடு ரெடி பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு இந்த தம்மனம்பட்டியிலையும் நமக்கு ரொம்ப காலமா கொஞ்சம் பிரச்சனை இருக்கு. அது வந்து 20 கோடி ரூபாயில தம்மனம்பட்டி பாலமும் இப்ப நமக்கு சாங்ஷன் ஆயிருக்குது. இது ரெண்டுமே வந்து பல முறை வந்து மறுக்கப்பட்டு அதுக்கப்புறம் மீண்டும் மீண்டும் அதிகாரிகளை அணுகி நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதே போல கல்விக்கு வந்து ஒரு அதிக முயற்சி நம்ம பண்ணியிருக்கோம். இந்தியாவிலேயே வந்து இந்த முறை வந்து கல்விக்கு அதிக நிதி ஒதுக்கீடு செய்த நாடாளுமன்ற உறுப்பினருங்கிற பெருமை நமக்கு தான் கிடைச்சிருக்கு. இந்த முறையும் வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில 57% நிதியை நம்ம கல்விக்கு தான் கொடுத்துருக்கோம். இந்தியாவிலேயே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கல்விக்கு ஒதுக்கீடு செய்த ஒரு அதிகபட்ச தொகை இது. அதே மாதிரி அரசு பள்ளிகளை நவீனப்படுத்துறதுல நம்ம ஒரு வெரி முக்கிய பங்காற்றணும்னு நினைச்சு கற்றலை வந்து காட்சி வடிவிலும் காணொலி வாயிலாகவும் பண்ணணும் அப்படின்னு இதுவரைக்கும் கடந்த 5 ஆண்டுகளுக்கும் இப்போ சேர்த்து 123 அரசு பள்ளிகளை நம்ம மாடர்னைஸ் பண்ணியிருக்கோம். அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா கற்கும் திறன் வந்து கடுமையா மேம்பட்டு இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது.
வேடசந்தூர் தொகுதியிலையும் பல்வேறு இடங்கள்ல நம்ம பள்ளிகளை மேம்படுத்தியிருக்கோம். ஏறக்குறைய பெரும்பான்மையான அரசு உயர்நிலை பள்ளிகள், மேல்நிலை பள்ளிகள்ல மேம்பாடு அடைஞ்சிருக்கு. இந்த முறை அதை வந்து அரசு கலை கல்லூரிகளுக்கு நம்ம விரிவுபடுத்தியிருக்கோம். வேடசந்தூர் கலை அறிவியல் கல்லூரிக்கு 4 ஸ்மார்ட் கிளாஸ் கேட்டிருந்தாங்க, கொடுத்துருக்கோம். அதெல்லாம் விளையாட்டு உபகரணங்களும் கொடுக்கப்பட்டிருக்கு. சமீபத்துல வந்து உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்களை சந்தித்து வேடசந்தூர் கல்லூரியில வந்து முதல்வர் இல்லாத ஒரு சூழல் இருக்கு, போதுமான ப்ரொஃபசர்ஸும் இல்லாம இருக்காங்க. அதனால அவங்களுக்கு ஒரு போதுமான அளவிலான முதல்வர் ப்ரொஃபசர்ஸ் நியமிக்கணும்னு கேட்டதோட ஒரு புதிய கோர்ஸ் எல்லாம் வேணும்னு நம்ம கேட்டிருக்கோம். Artificial intelligence, IT, political science, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான கோர்ஸ் எல்லாம் ஒரு 10 கோர்ஸ் வேணும் பிஏ எம்ஏல. அதே மாதிரி 2 ஷிஃப்ட் ஆக்கணும் கல்லூரிங்கிற கோரிக்கையை வச்சிருக்கோம். அதை அமைச்சர் பரிசீலிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கல்வியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப முக்கியமானது நமக்கு வந்து ஒரு வேலை வாய்ப்பு. இப்ப இந்த 10 ஆண்டுகள்ல ஒன்றிய அரசாங்கத்தோட ஆட்சியில குறைஞ்சிருக்குதுன்னா கூட இருக்கிற வேலை வாய்ப்புகளை பெறுவதற்கு நம்மளுடைய கல்வி போதுமானதா இல்லை. அதனால ஒரு திறன் மேம்பாடு செய்யறதும் அதன் மூலமாக வேலை வாய்ப்புகளை உருவாக்குறது நமக்கு ரொம்ப தேவையா இருக்கு. அதனால ஒரு திறன் மேம்பாடு வேலை வாய்ப்பு மையங்களை உருவாக்குவோங்கிறது நம்ம தேர்தல் வாக்குறுதிகள்ல ஒன்று. இந்த முறை வந்து அனைத்து தொகுதிகளுக்குமே இந்த 2 ஆண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒரு திறன் மேம்பாடு வேலைவாய்ப்பு மையமாவது அமைக்கணும் அப்படின்னு 6 தொகுதிகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த முறை நம்ம வேடசந்தூருக்கும் ஒரு 50 லட்ச ரூபாய் நிதி ஒதுக்கீடு அது இந்த வருஷத்தோட அமௌண்ட்ல செஞ்சிருக்கோம். அதனால அந்த திறன் மேம்பாட்டுக்காக மட்டுமே நீங்க 1,30,00,000 ரூபாய் நம்ம நிதி ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம். மொத்தமா கல்விக்கு வந்து 4,90,00,000 ரூபாய் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில கிட்டத்தட்ட 2,77,00,000 ரூபாய் கல்விக்கு மட்டுமே நம்ம ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம். அதற்கடுத்து மருத்துவம், மாற்றுத்திறனாளிகள் நலன். மாற்றுத்திறனாளிகள் நலனை பொறுத்த வரைக்கும் உங்க எல்லாரும் தெரிஞ்சதான் நமக்கு அதுல எப்பவுமே ஒரு சிறப்பு கவனம் இருக்கு. கடந்த முறையும் நம்ம நாடாளுமன்ற உறுப்பினரானப்ப முதல் முறையா மாற்றுத்திறனாளிகளுக்கான முகாம்களை பெருமளவில் ஒரு ஒன்றியத்திற்கு ஒன்றுங்கிற அளவுல நடத்தி நம்ம தான் முதல்ல உதவி உபகரணங்களை கொடுத்தோம். இந்த முறையும் நம்ம தான் அதை கொடுத்துருக்கோம். நாலு கேம்ப் நடந்துருச்சு. அதே மாதிரி நீங்க மருத்துவத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ரொம்ப முடியாம கேன்சர், சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை, இதயத்துல ஆபரேஷன் பண்றது, மூளையில கட்டி இருந்து ஆபரேஷன் பண்றது, இந்த மாதிரி வியாதிகளுக்கு 38 பேருக்கு 1,06,00,000 ரூபாய் வந்து பிரதம மந்திரி நிவாரண நிதியிலிருந்து பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். நிறைய ஏழைகளுடைய உயிர் வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறது. அரசு மருத்துவமனை, ஆரம்ப சுகாதார நிலையங்களை மேம்படுத்துறதுல இந்த ஆண்டும் நம்ம கவனம் செலுத்தியிருக்கோம். அது இல்லாம முதியோர்களுக்கான ஒரு எஃபர்ட் இந்த வருஷம் நம்ம போட்டிருக்கோம். வழக்கமா மாற்றுத்திறனாளிகள் கேம்ப் மட்டும்தான் நடத்துவோம். இந்த முறை முதியோர்களுக்கான முகாம்களும் நம்ம நடத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி 22 முகாம்களும் நம்ம நடத்திருக்கோம். அதுக்கு சாங்ஷன் ஆயிருக்குது. அதே போல அரவிந்த் நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம், அரவிந்த் கண் மருத்துவமனை, மாவட்ட பார்வை இழப்போர் தடுப்பு சங்கம் இவங்களோட கூட்டு முயற்சியில சாமிநாதன் தான் அந்த ப்ரோக்ராமை ஹெட் பண்றாங்க. அவங்களோட சேர்ந்து நம்ம கிட்டத்தட்ட 139 நபர்களுக்கு கண் பரிசோதனையும் 34 நபர்களுக்கு கண் அறுவை சிகிச்சையும் நம்ம பண்ணியிருக்கோம். அது வந்து ரொம்ப இன்னைக்கு பார்த்தா நிறைய வயதானவர்கள் ரொம்ப முடியாம யாருமே இல்லாம எல்லாம் வந்து கஷ்டப்பட்டு போய் தேடி பிடிச்சி வர்றாங்க. அந்த அளவுக்கான ஒரு சூழல் இருக்கு. அதே மாதிரி சமூக பொறுப்பு நிதியிலிருந்து இந்த டைம் நாடாளுமன்ற உறுப்பினர் நிதி இல்லாம தமிழ்நாடு அரசாங்கம் ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நிதியை கேட்டு பெற்றது இல்லாம சில கம்பெனிகள் HCCP cocoa கோலாவை எல்லாம் அணுகி நம்ம 2-3 ஸ்மார்ட் கிளாஸ், அங்கன்வாடி புனரமைப்பு, பெண்களுக்கு தையல் எந்திரங்கள், குடிநீர் சுத்திகரிப்பு மையங்கள்லாம் போட்டிருக்கோம். விராலிமலையில ஒரு இடத்துல ஒரு அக்கா, நான் 100 நாள் வேலை காட்டுக்கு போனப்ப இங்க எங்க ஊர்ல அதிகம் பேர் சிறுநீரக பாதிப்பு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்க வாட்டரை செக் பண்ண சொன்னதுல தண்ணியில TDS அளவு அதிகமா இருந்தது. அதனால அந்த பஞ்சாயத்துல அந்த சிறுநீரக செயலிழப்பை கட்டுப்படுத்துறதுக்காக நம்ம இது சுத்திகரிப்பு மையங்களை நம்ம போட்டிருக்கோம். அதே மாதிரி நாடாளுமன்ற செயல்பாடையும் நான் இங்க சொல்லியிருக்கேன். நாடாளுமன்ற பாதுகாப்புத்துறைக்கான நாடாளுமன்ற நிலைக்குழு உறுப்பினராகவும் விவசாயத்துறைக்கான நாடாளுமன்ற ஆலோசனை குழு உறுப்பினராகவும் இருக்கேன். என்னுடைய வருகை பதிவு இந்த ஓராண்டுல 96%, 27 விவாதங்களை பங்கெடுத்திருக்கேன். 279 கேள்விகளை நாங்கள் கேட்டிருக்கோம். அதுல வந்து பேலட் ஆகி 72 கேள்விகள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதுக்கு விடை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பார்த்தீங்கன்னா என்னுடைய இந்த சராசரி, நான் சொன்ன சராசரி வந்து தேசிய சராசரி மாநில சராசரியை விட ஒரு கரூர் நாடாளுமன்ற உறுப்பினரா என்னோட சராசரி அதிகமா இருக்கிறது நம்ம தொகுதிக்கு பெருமையான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன். அதே போல வழக்கமா வந்து நீங்க நம்ம 5 வருஷம் கழிச்சு தேர்தலை சந்திக்கிறப்ப எதிர்கட்சிகள் வந்து நம்ம மேல அபாண்டமான குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. நன்றி சொல்ல வரல, எம்பி வந்து தொகுதிக்கே வரல, அந்த மாதிரி பச்சையான பொய்களை அவங்க சொல்லுவாங்க. ஆனா அதை மக்கள் தொடர்ந்து நிராகரிச்சிருக்காங்க. அதை நான் எலெக்ஷன் நேரத்துல நான் டிஃபெண்ட் பண்ணவே இல்லை. ஏன்னா எனக்கு தெரியும் மக்கள் நம்மளுடைய உழைப்பை கண்ணால பார்த்துருக்காங்கன்னு. இந்த முறை அதை நாங்கள் போட்டிருக்கோம். ஜூன் 4ஆம் தேதி 2024 இருந்து ஜூன் 4ஆம் தேதி 2025 வரைக்கும் 365 நாள்ல 29 நாள் நம்ம நன்றி தெரிவிக்க போயிருக்கோம். 103.5 நாட்கள் நாடாளுமன்ற கூட்டத்தொடர், அதுக்கு போறதுக்கு வர்றதுக்கான பயணங்கள் இருந்திருக்கு. நாடாளுமன்ற நிலைக்குழு கூட்டங்கள் அதற்கான பயணங்கள் 15.5 நாட்கள் இருந்திருக்கு. அரசு நிகழ்வுகள் 36.5 நாட்கள். உலக முற்போக்கு கூட்டணி மாநாட்டுக்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பா சிலி நாட்டுக்கு போயிருக்கேன் 11 நாட்கள். அதே மாதிரி நாடாளுமன்றத்துல எம்பிக்கள் குழு கல்வி பயணமா நார்வே நாட்டுக்கு போயிருக்கோம், அதுக்கு 9 நாட்கள். காங்கிரஸ் கட்சி நிகழ்வுகள் 14.5 நாட்கள்ல பங்கெடுத்திருக்கேன். கரூர் எம்பி அலுவலகத்துல 49.5 நாட்கள் உட்கார்ந்து மக்களை சந்திச்சு கோரிக்கைகளை பெற்று மனுக்களை பரிசீலனை பண்ணியிருக்கோம். 365 நாட்ல வீட்டுல 30 நாள் மட்டும்தான் இருந்திருக்கேன். அதே மாதிரி பொது நிகழ்வுகள், திருமணம், அனைத்து மதம் சார்ந்த வழிபாடுகள், திருவிழாக்கள், இரங்கல் கூட்டம் உள்ளிட 50 நாட்கள் நம்ம பொது நிகழ்வுக்கு போயிருக்கோம். இது இல்லாம மருத்துவ சிகிச்சைக்காக நான் தனிப்பட்ட முறையில் 17 நாள் போயிருக்கேன். தொகுதியில் இருந்த நாட்கள் 178.5, நாடாளுமன்ற பணிகள் அதற்கான பயணங்கள் 119.5, தொகுதிக்கு வெளியில் கலந்து கொண்ட நிகழ்வுகள் 30 நாட்கள், அலுவல் சார்ந்த வெளிநாட்டு பயணங்கள் 20 நாட்கள், மருத்துவ சிகிச்சை 17 நாட்கள். மொத்தம் 365 நாள் போட்டிருக்குது. அதனால இது வந்து ஒரு எதிர்கட்சிகள் பொய் சொல்றதை தடுக்கும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம தொகுதிக்குள்ள வந்து இன்னைக்கூட ஒரே நாள்ல 6 சட்டமன்ற தொகுதிகளையும் பயணிச்சு தான் இன்னைக்கு 6வது சட்டமன்ற தொகுதியா இங்க வந்திருக்கோம். நம்ம நன்றி சொல்றப்ப 6 சட்டமன்ற தொகுதிகள், 15 ஊராட்சி ஒன்றியங்கள், 1 மாநகராட்சி, 3 நகராட்சிகள், 14 பேரூராட்சிகள், 275 ஊராட்சிகள், 524 கிராமங்களுக்கு சென்று மக்களை சந்திச்சு நன்றி சொல்லியிருக்கோம். நன்றி அறிவிப்பு முடிந்த அப்புறம் அரசு நிகழ்ச்சிகள், மக்கள் சந்திப்பு, பொது நிகழ்வுகளுக்காக 60 கிராமங்களுக்கும் 61 நகர்ப்புற பகுதிகளுக்கும் நம்ம போயிருக்கோம். அதனால தொடர்ச்சியா ஒரு கடுமையா களத்துல நின்று பணியாற்றுறதுதான் நம்ம மக்கள் நம்ம மீது வைத்திருக்கிற அன்புக்கும் நம்பிக்கைக்கும் நம்ம செய்யற ஒரு கடமைன்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகத்தை இந்த ஒரு வருஷத்துல தொலைபேசி மூலமாகவும் நேரிலும் 6025 பேர் ஆக்சஸ் பண்ணியிருக்காங்க. அதுல பரிந்துரை கடிதங்கள் மற்றும் மருத்துவ உதவி, அரசு அலுவலக ஒருங்கிணைப்பு உள்ளிட்ட இதர சேவைகள் 2246 பேருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு இந்த நாட்டிலேயே வந்து ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அலுவலகம் சாதிச்ச ஒரு அதிகபட்ச சாதனையா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த 4 வருஷத்துக்கு எந்த துறைகள்ல நம்ம கவனம் செலுத்த போறோம் அப்படிங்கிறதையும் நம்ம இதுல சொல்லியிருக்கோம். ஒண்ணு, அனைத்து அரசு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் கற்பிக்கும் முறையை நவீனமாக்கல், அதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அந்த பணியை முழுக்க முடிக்கணும். அதே மாதிரி திறன் மேம்பாடு மற்றும் வேலை வாய்ப்பு, இப்ப நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. அந்த பணிகள் 4 வருஷத்துக்கு தொடர்ந்து நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதியிலிருந்து ஒரு 30,000 மாணவ மாணவிகள், இளைஞர்கள் இதனால குறைஞ்சபட்சம் பயனடைவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதே போல அனைத்து அரசு மருத்துவமனைகளிலும் உயிர்காக்கும் மருத்துவ உபகரணங்கள் இருப்பதை உறுதி செய்வது, பெண்கள் மத்தியில மாதவிடாய் சுகாதாரம் மற்றும் புற்றுநோய் குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவது. ஏன்னா இது அதிகமா பரவுது, அது சம்பந்தமா மக்களுக்கு விழிப்புணர்வு இல்லாம இருக்கு. அதுல வந்து மென்ஸ்ட்ரல் கப் மாதிரி நிறைய ஒரு காஸ்ட் எஃபெக்டிவான மென்ஸ்ட்ரல் ஹைஜீன் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம்ஸ் இருக்கு. அதுக்கு CSR வேணும்னு கேட்டிருக்கோம், அதுவும் கொடுத்துருக்காங்க. இந்த பணிகளை எல்லாம் நாம சிறப்பாக செய்வதற்கு எப்பொழுதுமே நம்மை புரிந்து கொண்டு அன்போடும் ஆதரவோடும் இருக்கிற கரூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் என் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்து எல்லா நேரத்திலும் ஒரு உறுதியாக என்னோடு நின்று எனக்கு ஆதரவு கொடுக்கிற எனது தலைவர், நாடாளுமன்ற மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும், எனக்கு தனிப்பட்ட முறையிலையும் சரி, நம்ம கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு நம்ம கேட்கிற திட்டங்களை எல்லாம் கொடுக்கறதுலையும் சரி, நமக்கு எப்பவுமே உறுதுணையாக இருக்கிற தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும், இங்க இந்தியா கூட்டணியை சேர்ந்த நமக்கு உறுதுணையாக இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் மற்றும் இந்தியா கூட்டணியை சேர்ந்த மாவட்ட, ஒன்றிய, பஞ்சாயத்து மற்றும் பூத் லெவல் இருக்கிற நிர்வாகிகள் மற்றும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
மேடம், இந்த கருக்காம்பட்டி தம்மனம்பட்டி அது நல்ல விஷயம். இந்த கோயிலூர் பக்கத்தில் தங்கச்சி அம்மாவட்டியில் ஒரு வருஷத்துக்கு மேலே அப்படியே நின்று கிடக்கு.
ஆமா, அது இப்ப நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம்.
சரி.
அது நானே சொல்லியிருக்கேன் முந்தானத்து கலெக்டரு, ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு, டுவாடு 3 பேசியிருக்கு. வந்து நாளைக்கு வந்து டுவாடே அதை பண்ணிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு நாங்கள் சிஇ மீட்டிங் போகிறோம் கேட்குறோம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து அவங்க ஒரு குறிப்பிட்ட காலக்கெடு அவங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான். அந்த குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள்ள அந்த 2 டிபார்ட்மெண்ட், ரயில்வே டிபார்ட்மெண்ட்டும் குடிநீர் வடிகால் வாரியம் அதை செய்யல அப்படின்னா நானே நேரடியாக அந்த இடத்துல போய் உட்காந்துக்குவேன் அப்படின்னு அவங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதனால அது விரைவில் செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா எனக்கு ஒரு கவலை இருக்கு, பள்ளிக்கூடம் திறந்துருச்சு, பிள்ளைங்க பழையபடி ரயில்வே ட்ராக்கை கிராஸ் பண்ணுவாங்க, அது வந்து ஒரு சரியா இருக்காது. அதே மாதிரி வேடசந்தூரோட அந்த காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் இருக்குல்ல, குஜிலியம்பாறை வேடசந்தூர் காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்துக்கும் நாங்க 6 தொகுதியிலுமே வந்து 6 சட்டமன்ற தொகுதியிலுமே நம்ம 5 சட்டமன்ற தொகுதிகளில் நம்ம அரவக்குறிச்சி, வேடசந்தூர், கிருஷ்ணராயபுரம், மணப்பாறை, விராலிமலை 5 சட்டமன்ற தொகுதியிலுமே நம்ம காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் கொண்டு வரதுக்கான ஒரு பெரிய முயற்சி எடுத்தோம்.
ம்.
மணப்பாறை சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களும் ஒரு 1200 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து அந்த குளித்தலை மணப்பாறைக்கு கொடுத்துட்டாங்க. அதுக்கு ஒன்றிய அரசு பங்கு தொகையும் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். அதே போல வேடசந்தூர் பொறுத்த வரைக்கும் குஜிலியம்பாறையும் வேடசந்தூர் 2 ஸ்கீமே இருக்கு. அது வந்து இன்னொரு 7 ஸ்கீம்ஸ் பெண்டிங் இருக்கிறதுல நம்ம தொகுதியோட 4 ஸ்கீம் இருக்கு. அதையும் இந்த வருஷத்துக்குள்ள எப்படியாவது வாங்கிடலாம்னு அதுக்கான ஒரு முயற்சிகளையும் நம்ம முன்னெடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி கரூர்ல ஒரு விமான நிலையம் வேணுங்கிற கோரிக்கை கரூர்ல மட்டும் இல்ல, ஏன்னா நம்ம எல்லாமே இப்ப திண்டுக்கல்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து நம்ம கோயம்புத்தூர் தான் போக வேண்டியிருக்கு, இல்ல மதுரை போக வேண்டி இருக்குது. அப்போ ஒருவேளை ஒரு அரவக்குறிச்சி பகுதியை ஒட்டி எங்காவது கரூர் மாவட்டத்துல ஒரு விமான நிலையம் அமைஞ்சா அது நம்ம எல்லாருக்குமே நாமக்கல், கரூர், திண்டுக்கல், ஈரோடு எல்லாருக்குமே ரொம்ப பெனிஃபிட்டா இருக்கும். அதற்கான முயற்சிகளை நம்ம எடுத்திருக்கோம். கடந்த முறை இருந்த சிவில் விமான போக்குவரத்துறை அமைச்சரும் இப்ப இருக்கிற அமைச்சர் 2 பேருமே தமிழ்நாடு அரசாங்கம் நிலம் கொடுத்தா அதை செய்யலாம்ங்கிற மாதிரி ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. அதற்கான முயற்சியும் நம்ம முன்னெடுக்கலாம் இருக்கேன். முக்கியமானது தொலைத்தொடர்பு பொறுத்த வரைக்கும் சில இடங்கள் நம்ம மணப்பாறை தொகுதியில கண்ணூத்து, கிருஷ்ணாயிரம் தொகுதியில கடவூர், இந்த கோட்டக்கரை, இந்த மாதிரி நம்ம தொகுதியில அய்யலூர், இந்த 3 தொகுதியிலுமே வந்து இந்த 3 இடங்கள்ல சுதந்திர இந்தியால அவங்களுக்கு எந்த விதமான தொலைத்தொடர்புமே இல்லாம இருக்கு. அது அலைபேசியோ தொலைபேசியோ எதுவும் கிடையாது. இதுல 2 இடத்துல நம்ம போட்டுட்டோம், கடவூர்லயும் கண்ணூத்துலையும். இப்ப அய்யலூருக்கும் 4G towers போடுறப்ப அங்க போடப்படுங்கிற உத்தரவாதத்தை வந்து அமைச்சர் எனக்கு கொடுத்திருக்காரு. ஸோ அந்த முயற்சியும் நம்ம இதை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்திருக்கோம். என்ன ஒரு தீவிரமான பணிகளை வந்து தொடர்ந்து செஞ்சிருக்கோம். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்னால என்ன செய்ய முடியுமோ அதை விட ஒரு சக்திக்கு மீறியான ஒரு வேலையை நம்ம செஞ்சிருக்கோம். இன்னும் வந்து இந்த பணிகள் தொடர்றதுக்கு இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் கார்டு வந்து பயனுள்ளதா இருக்கும்னு நினைக்கிறேன். ஒண்ணு, நம்ம ஓட்டு போட்ட மக்களுக்கு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் மக்கள் பிரதிநிதி என்ன செய்யறாங்கன்னு தெரியணும். அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி ஒரு பேப்பர்ல எழுதுறப்ப நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும், நம்ம இன்னும் என்ன செய்ய வேணும் அப்படிங்கிற ஒரு கிளாரிட்டியும் நமக்கு இருக்கு. அதுக்காக தான் இந்த செயல்பாட்டு அறிக்கை, ஓராண்டு செயல்பாட்டு அறிக்கையை வெளியிட்டிருக்கோம். இதை வந்து இந்த மாதிரி நோட்டீஸாவும் ஒரு சமூக வலைத்தளங்கள், வாட்ஸ்அப் இந்த மாதிரி மூலமா ஒரு 5 லட்சம் பேருக்கு நம்ம தொகுதியில கொண்டு போய் சேர்த்துறதுன்னு அப்படின்னு ஒரு இலக்கு வச்சிருக்கோம். இது கரூர்ல நேத்து லான்ச் பண்ணுச்சு. வரவேற்பு வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அளவுல இருக்கு. மக்களை பொறுத்த வரைக்கும் மக்கள் பிரதிநிதிகள் செய்யறது மட்டும் இல்ல, செய்யறதை சொல்லணும்னு மக்கள் எதிர்பார்க்கிறாங்கிறது தெளிவா தெரியும்.
மேடம், அய்யலூர் பேரூராட்சி ஏ கோம்பையில் வந்து பார்த்தீங்கன்னா தனி ஊராட்சியை கொண்டு வர சொன்னீங்க மேடம். அந்த கோரிக்கையை நிறைவேற்றாமல் இருக்கு மேடம்.
இல்ல, அதுல ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. என்னன்னா, இப்ப அயலூர் வந்து பேரூராட்சியா இருக்குது. பேரூராட்சியை வந்து நம்ம திருப்பி ஊராட்சியா மாத்தணும் அப்படின்னா தமிழ்நாடு அரசாங்கம் மட்டும் மாத்த முடியாது, ஒன்றிய அரசாங்கத்துக்கு பேப்பர் போய் வரணும். இன்னைக்கு இருக்கிற சூழல்ல ஒன்றிய அரசாங்கம் அதை ஒத்துக்கூடிய சூழல் இல்லை. நம்ம பேரூராட்சிகளே சில பகுதிகளில் ஊராட்சியா மாத்தணுங்கிற கோரிக்கை நம்ம முதலமைச்சர்கிட்ட ஏற்கனவே வச்சிருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் அயலூர் பொறுத்த வரைக்கும் அது அந்த கோம்பையோட அந்த ஊராட்சி வேணுங்கிற ஒரு வேண்டுகோள் வந்து நியாயமானதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது முழுக்க முழுக்க மலைப்பகுதியா இருக்குது. அது ஒரு ஊராட்சியா இருந்தாதான் 100 நாள் வேலை உள்ளிட்ட திட்டங்கள் வந்து அந்த ஊராட்சிக்கு போய் சேரும். அதுக்கான முயற்சியை சட்டமன்ற உறுப்பினரும் எடுத்திருக்காங்க, நானும் எடுக்கிறேன், எடுக்கணும். அதை செஞ்சாதான் பார்க்கணும். ஆனா நம்ம கவர்மெண்ட் இருந்தா ஈஸியா இருந்திருக்கும். அது நமக்கு கொஞ்சம் சிக்கல் இருக்கு.
அதே மாதிரி அங்கே ரயில்வே பாலமும் தேவைப்படுது மேடம். அயலூர்லேருந்து அந்த சைடு போகணுன்னாவே
ஆமா, இல்ல அது ஒரு பெரிய இந்த டைம் அந்த ரயில்வேல நான் இந்த 2 இஷ்யூ ஒண்ணு வந்து நமக்கு இதுல போட்டிருக்கேன். நம்மளோட முயற்சியில 2 விஷயம் நடந்திருக்கு ரயில்வேல. ஒண்ணு வந்து அந்த வடமதுரை ஸ்டேஷனை பொறுத்த வரைக்கும் அந்த மயிலாடுதுறை செங்கோட்டை எக்ஸ்பிரஸும் விழுப்புரம் மதுரை எக்ஸ்பிரஸும் வடமதுரையில் நிக்காம இருக்கு. ஸோ அது நம்ம லாஸ்ட் டைமே எஃபர்ட் போட்டு அதை நிக்க வச்சோம். இந்த முறை வந்து அய்யலூர்லயும் பாளையத்திலையும் வந்து பழையபடி ட்ரெயினை நிறுத்தணும் அப்படின்னு நம்ம கேட்டிருக்கோம். இந்த முறை ரயில்வே போர்டு மீட்டிங்ல ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொள்கிற மீட்டிங்ல இதனால ஒரு பெரிய அயலூர்னால ஒரு பெரிய வாக்குவாதமே ஆயிடுச்சு. அந்த ஜிஎம் கடைசியில மேடம் அய்யலூர் அப்படின்னு அந்த பேரை சொல்ற அளவுக்கு ஒரு மைண்ட்ல பதிஞ்சிருக்கு. அங்க வந்து ட்ரெயின் நின்று போகணுங்கிறதுல நாம ரொம்ப உறுதியா இருக்கோம். அதை தொடர்ந்து நம்ம அவங்க இப்போதைக்கு மறுக்கிறாங்க, பட் இருந்தாலும் அதை தொடர்ந்து நம்ம முயற்சி எடுப்போம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு மலை கிராமத்துல இருந்து நிறைய பேர் திருச்சி லா காலேஜுக்குலாம் போறாங்க. அதை குறைஞ்சபட்சம் அந்த கல்லூரி நேரத்துக்கு போறாங்கல்ல வராங்க, அந்த ட்ரெயினாவது நம்ம நிக்கணுங்கிறதுல நம்ம ரொம்ப உறுதியா இருக்கோம். அதுக்கான முயற்சி நம்ம தொடர்ந்து செய்வோம்.
ரயில்வே பாலமும் அதே மாதிரி தேவைப்படுது மேடம்.
அயலூர்ல
அய்யலூர்ல ஒரு 100 150 கிராமங்கள் இதுக்கு ரயில்வே பாலம் தேவை.
பாலம் இல்லாம இருக்கு. எந்த இடத்துல போடணும் அதை?
கேளுங்க சார், கேட்கணும் கேளுங்க, கேட்கலாம்.
ஃபாரஸ்ட் ஆஃபீஸ்.
Forest office.
Madam, political question. Ramadoss வந்து குருமூர்த்தி, ஆடிட்டர் குருமூர்த்தி வந்து ராமதாஸ் சந்திச்சாரு. சீக்கிரமே வந்து ஒரு நல்ல முடிவு வரும் அப்படிங்கிற மாதிரி நீங்க அவர் பேட்டி கொடுத்திருக்காரு. இந்த நிலையில நீங்க அமித்ஷா வேற வந்திருக்காரு மதுரைக்கு. எப்படி நீங்க
நான் அதை சொல்றேன், அதை சொல்லி இதை போட மாட்டீங்களா?
பொலிட்டிக்கல் கொஞ்சம் பேசினாதான் கொஞ்சம் ரெண்டா?
ரெண்டு ஆகும். இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லை, யாருமே பண்ணல இந்தியால, நான் மட்டும் தான் பண்ணிருக்கேன். இல்ல நான் சொல்றேன், இந்த மாதிரி தனியா அனுப்புங்க, ஒரே நேரத்துல உங்க ஆபீஸ்ல அனுப்புங்க. என்னாச்சு?
பையன் உள்ள போயிட்டான்.
ஒண்ணும் இல்லையா?
அவன் ஓடிட்டு வந்தானா?
ஒண்ணும் இல்லை. இந்த பாஜகவை பொறுத்த வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுல வந்து ஏதாவது செஞ்சிட முடியாதா அப்படின்னு அவங்க ஒரு எல்லா முயற்சிகளையும் பண்றாங்க. அமலாக்கத்துறையிலிருந்து ஆரம்பிச்சு கூட்டணி கட்சிகளை வந்து ஒரு கையை ஒடிக்கிற வேலை வரைக்கும் எல்லாமே செய்யறாங்க. அதனால RSS பாஜகங்கிறது வந்து எப்பவுமே கூட்டணி கட்சிகளை வந்து கபலீகரம் பண்ணிடும். அவங்க வந்து எந்த ஊர்ல எந்த மாநிலத்திலையும் ஒரு கூட்டணி கட்சியோடு சேர்ந்து ஆட்சி அமைச்சாங்கன்னா அதுதான் அந்த கூட்டணி கட்சிக்கு தனித்து சந்திக்கிற வலிமையோடு சந்திக்கிற இறுதி தேர்தலா இருக்கும். இதுதான் வரலாறு. அது பாமகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, அவங்க பாஜக கூட்டணிக்கு போனாங்கன்னா அவங்க தனிப்பட்ட முறையில் ஒரு உறுதியா சந்திக்கிற இறுதியான தேர்தல் இதான் தான்.
மேடம் மேடம், காங்கிரஸ் தலைவராக வந்து செல்வ பெருந்தகை நீக்கிட்டு உங்களை நியமிக்கிறதா வந்து ஒரு சில கருத்துக்கள் அடிபட்டது, அதை பற்றி நீங்கள் என்ன?
இல்ல, ஊடகங்கள்ல ஏதாவது எப்பவுமே எழுதிக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு தலைவர் இருக்கிறப்ப அவர் சிறப்பா செயல்படுறப்ப அதை பத்தி கேள்வி எழலைன்னு நான் நினைக்கிறேன்.
அந்த மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டது மேடம். அதுக்கு.
இது அடிபட்டுக்கிட்டே தான் இருக்கு, நான் என்ன பண்றது?
இந்த அட்மிட் பண்ணிடலாம் அப்படின்னு.